திரு ரமேஷ் சேதுராம், இப்ப நரேந்திர மோடியுடைய அரசுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அதை கிளைம் பண்றார். என்ன செய்தார் இந்த உள் இடஒதுக்கீட்டு உறுதியாவதற்கு?
இல்ல, இதுல வந்து சொன்ன மாதிரி 2020ல ஒரு இந்த இதுலயே வந்து கேஸ்ல எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அதை வந்து 5 நீதிபதி அமர்வுக்கு 2020ல வந்து அவங்க வந்து பரிந்துரை செய்யப்படுது. ஏன்னா வந்து அந்த இதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய சின்னையா கேஸ் இந்த மாதிரியான விவகாரங்கள் எல்லாத்தையுமே அவங்க வந்து சொல்றாங்க, இதை வந்து நீங்க வந்து இந்த சாதனை கேஸ் கூட எல்லாம் நீங்க பொருத்தி பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த 5 நீதிபதிகள் அமர்வு அப்படின்னு நீங்க வைக்கும்போது அதுல இருந்து நீங்க 4 வருஷமா நடந்திருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ மத்திய அரசின் ஒத்துழைப்பு இல்லாமல், மத்திய அரசு இந்த அபிடவிட் தாக்கல் பண்ணாம நீங்க விரைவாக இந்த இதை வந்து கேஸ வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்க முடியாது. இப்போ அருந்ததியர் மீது நலன் இல்லை அப்படின்னு சொன்னா எதை சொல்றாங்க?
இல்ல, முடிவுக்கு கொண்டு வந்திருக்க முடியாது, கால நீட்டிப்பு அப்படின்றது இருக்கும். பட் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தர்றதை மத்திய அரசுடைய அபிடவிட் மாத்தி அமைக்குமா? இல்லை அப்படின்னு சொன்னா உச்சநீதிமன்றம் அது நோன்னு சொல்லிடுமா உள்ளிட ஒதுக்கீடு?
இல்ல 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 அதுதான் சொல்றேன். நீங்க நான் என்ன கேட்கிறேன், ஒரு கேஸ் நடைபெறுகிறது சரிங்க, இதுல வந்து நிச்சயமா சொல்றேன், அதுல வந்து உள்ஒதுக்கீடு அப்படிங்கிற விவகாரத்துல ஓகே ஏடிஎம்கே ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. ஆனா ஜெயலலிதா அம்மையாருடைய ஒரு புரிதல் என்ன மாதிரியாக இருந்தது, அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் நீங்க திரும்ப படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அவங்களோட புரிதல் என்னன்னா மாநில அரசே மட்டும் இதை செய்துவிட முடியாதுங்கிற மாதிரியான அவங்க ஒரு இந்த ஸ்டாண்ட் எடுத்தாங்க.
இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அதே மாநில அரசுடைய உரிமையை தான் சார் நிலைநாட்டிற்கு, மாநில அரசால் செய்ய முடியும், பெர்டினன்ட் கண்டெம்பரரி டேட்டா இருந்தா பண்ண முடியும் தானே சொல்றாங்க.
லீகல் ஆஸ்பெக்ட்ல இவங்க மேடம் அவங்களோட புரிதல் தான் சொன்னேன்.
இப்ப அதுதானே சொல்றாங்க. ஜெயலலிதா அவர்கள் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு உச்சநீதிமன்றம் மறுதளிச்சிருக்கு.
நிமிடம்,
இல்லை, ஜெயலலிதா அவர்கள் இல்லை
ஒரு நிமிடம்.
இல்ல, உங்களுக்கு கொடுத்துருங்க வாய்ப்பு.
அவர் சொல்றது அந்த சமயத்துல அவங்க சட்டத்தின் இது அடிப்படையில இப்ப நீங்க இது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருந்திருந்தா இந்த கோர்ட்டுக்கே நீங்க போயிருக்கவே முடியாது, போயிருக்க வேண்டியது இல்லைன்னு நான் சொல்லுவேன். அப்படி கிடையாது. அதுல இருக்கக்கூடிய அந்த சிறிய சிறிய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் கூட அது இருக்குங்கிற அந்த ஆஸ்பெக்ட் தான் ஜெயலலிதா அம்மையார் அப்படி ஒரு அறிக்கையை அவங்க கொடுத்தாங்கிறதான் பாயிண்ட். அதனாலதான் இந்த கோர்ட்டுக்கு சேலஞ்சு செய்யப்பட்டு இது இத்தனை நாட்கள் ஆகி இருக்குங்கிறதையும் நீங்க கவனத்தில் எடுத்துக்கணும். அப்படி இருக்கக்கூடிய நிலையில இதை வந்து முழுவதுமாக பரிசீலனை செய்து கோர்ட் வந்து அதுக்கான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க.
இல்ல, இப்ப என்ன சொல்லியிருக்கு திரு ரமேஷ், இப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க? மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க. அதையே தானே அன்னைக்கு கருணாநிதி செஞ்சாரு.
கரெக்ட் இல்ல, அததான் சொல்றேன், அது அதிகாரம் இருக்கு. இப்போ ஒவ்வொரு ஒரு இடத்துல ஒரு கிரே ஏரியா இருக்கு அப்படின்னா தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யும் போது அதுல ஒரு தெளிவு இல்லாத போது அதை வந்து கோர்ட்ல போய் சேலஞ்ச் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த இதுல வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்தா டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. இல்ல இந்த இடத்துல ஒரு கிரே ஏரியா இருக்கு அப்படின்னாக்க அதை தீர விசாரிச்சு அதுக்கான ஒரு நிரந்தர தீர்வை வந்து கோர்ட் வழங்குது அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில தான் இது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் இருக்குங்கிறது தான் விஷயம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவங்க போட்ட அந்த ஒரு சட்டம், அந்த உள்ஒதுக்கீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து உறுதி செய்திருக்கிறது. ஆனால் அதுல வந்து நீங்க மத்திய அரசு அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னாக்க அவங்க பார்வை மிக தெளிவா இருக்கு. இல்ல இதுல உள்ஒதுக்கீடு கொடுத்தது எந்த வகையிலும் தவறு இல்லை அப்படிங்கும் போது அவங்களுக்கும் இதுல பங்கு அப்படின்னு சொல்லும்போது கொடுப்பது மட்டும் இல்ல, அதை சப்போர்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்காம இல்ல அவங்களுக்கு கிரெடிட் வந்துடக்கூடாதுன்னு சொல்வது எந்த வகையில் நியாயம்ங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
சரி,
இல்லை இல்லை, ஒரு
நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த அவர்களுடைய நிலைப்பாடு என்பது இதுல
இல்லை இல்லை, அவர் பேசி முடிச்சுட்டார், அவர் பேசி. திரு அன்வராஜா குறிப்பிடுறீங்க. திரு திரு ரவீந்திரன் நீங்க தான் குறிப்பிட்டீங்க, சொல்லுங்க
அதாவது ரமேஷ் சேதுராமன் சார் சொல்றது என்னன்னா, நாங்கள் சொன்னதுனால தான் நீதிமன்றம் இப்போ தீர்ப்பு கொடுத்துச்சுங்கிறார். இதை மாதிரி நீதிமன்றத்தை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் உண்டா? அரசியல் தலையீட்டுனால தான் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வருதா? ஒன்று. இன்னொன்று நான் கேட்குறேன், எந்த விதத்தில் இவங்களுடைய அஃபிடவிட் எங்க இருக்கு?
சார். நீங்க வாதாடினால தான் வெற்றி நீங்க கிளைம் பண்றீங்க. மத்திய அரசுடைய நிலைப்பாட்டின் காரணமா அவங்க அஃபிடவிட் ஃபைல் பண்றாங்க, அதன் காரணமா வெற்றியை அவங்க கிளைம் பண்ண முடியாது.
வாதாடினதுனால இல்லை சார்.
அவங்க
நான் என்ன கேட்குறேன், இதை கொடுங்கன்னு சொல்லி அவங்க எங்கேயாவது பேசியிருக்காங்களா?
கொடுக்குற ஆட்சேபனை இல்லைன்னு சொல்றது அதுக்கான ஒத்துழைப்பு தானே சார்.
2010 நாங்கள் கொடுத்தோமே, bjp ஏதாவது சொல்லியிருக்கா? 2010 இருந்து இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிற்கித இத்தனை வருஷமா bjp என்ன சொல்லியிருக்கு?
அதுல ஏங்க 2010ல நீங்க யூபிஏ ஆட்சி காலம், 2010ல யூபிஏ ஆட்சி
ஏதாவது ஸ்டேட்மெண்ட் இருக்கா? எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கிடையாது. இன்னைக்கு நாங்க ஜெயிச்சுட்டு வந்தோம்னா ஆமாங்க நாங்களும் அஃபிடவிட்
இல்ல, அந்த
காலம்,
போட்டோம்.
ஸ்டேட்மெண்ட் தான் சார் உச்சநீதிமன்றத்தில் கொடுத்த அஃபிடவிட்.
என்ன அஃபிடவிட்?
எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, மாநில அரசுக்கான அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்றது.
அவங்க ஆட்சேபனை இருக்கான்னு கேட்கவே இல்லையே. உங்களுக்கு ஆட்சேபனை இருக்கான்னு கேட்டாங்களா?
2010ல யூபிஏ ஆட்சி
அவங்க எங்க கேட்டாங்க சார்?
ஆமா, ஒரு சென்ட்ரல்
நீதிமன்றத்தில் அப்படி ஒரு ஆர்குமெண்டே கிடையாது.
சரி, இல்ல இல்ல இந்த இல்ல இல்ல
சார் ஒரே ஒரு விஷயம் சார், இப்போ வந்து இப்போ வந்து
சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பத்திய கேள்வியே கிடையாது.
சரி சரி ஓகே.
இல்லை சார், இதுல வந்து ஒரு விஷயம் வந்து இப்போ 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல ஒரு தீர்ப்பு வருது. இது அடுத்து ஒருவேளை மேல்முறையீடு போனால் 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு அது போக வாய்ப்பு இருக்குது. நான் கேட்கிறேன், உண்மையாகவே மோடி அரசு ஆதரிக்கிறதா இருந்தா ஏன் ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டமா ஏன் கொண்டு வரக்கூடாது?
இல்ல அது இல்ல அதை பத்தி தான் பேச போறோம், அதை பத்தி தான் பேச போறோம், அதை பத்தி தான்
கொண்டு வர முடியுமா?
ஆல்ரெடி சட்டம் தான் இருக்கு, வழி இருக்குன்னு உறுதி செய்ததுக்கு அப்புறம் எதுக்கு புது சட்டத்தை கொண்டு வரணும்?
பேச போறோம். திரு திரு ஆளு திரு ஆளு
நான் என்ன கேட்கிறேன், இதுல ஏற்கனவே வழிவகை இருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது அதை வைத்துதான் ஏற்றப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லுது.
சரி சரி
அதுல இருக்கக்கூடியதுல வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனா இல்ல இதுல வந்து எந்த வித எங்களுக்கு வந்து மறு இது இல்லை அப்படின்னு சொல்லும் போது அப்ப சட்டத்தின் அந்த வழிவகையை வந்து நீதிமன்றம் உறுதி செய்கிறது அப்படின்னு எடுத்தா அதுக்கு எதுக்கு புது சட்டம் இயற்றணும்னு நான் கேட்கிறேன்.
சரி சரி
எனக்கு புரியல.
இல்ல, புதிய சட்டம்னா இப்ப SC ST மக்களுக்கான உள்
ஓகே.
அதே மாதிரி
ஒதுக்கீட்டுக்கு இதுவரை சட்டம் எதுவுமே கிடையாது. அதாவது பிசி மக்களுடைய இடஒதுக்கீடு பிரிச்சு கொடுக்கலாம். இது புதுசாக ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்குல்ல, ஒருவேளை மேல்முறையீடு போனால் என்ன செய்வீங்க? அதுக்கு நீங்களே ஒரு சட்டத்தை இயற்றிட்டீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து
சொல்றீங்க, அதைத்தானே நான் ஆரம்பம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
இல்ல
மாநிலங்களுக்கும் இந்த சட்டம் வந்து அமலாகும் இல்லையா?
இல்ல திரு ஜெ
மறுபடியும் மறுபடியும் இந்த கோர்ட்டுக்கு நாங்கள் அலைஞ்சிட்டே இருக்கணுமா சொல்லுங்க?
நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை வைக்கிறீங்க, எதிர்கால பிரச்சனையை கவனத்தில் கொண்டு ஒரு முக்கியமான வார்த்தை வைக்கிறீங்க.
நான் அடுத்த சுற்றுல கேட்கிறேன். திரு ஆளூர், இப்ப மத்திய அரசுடைய தொடர்ச்சியான இந்த உறுதித்தன்மை, அவங்களுடைய நரேந்திர மோடியுடைய நிலைப்பாடின் காரணமா இந்த தீர்ப்பு சாத்தியமாச்சு அப்படின்னு திரு ரமேஷ் சேதுராம் சொல்றார். உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இப்போ ஒரு அரை மணி நேரம் கிட்டத்தட்ட பேசிட்டோம். அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை வைத்து ஒரு இடஒதுக்கீடு வரலாறையே பேசியிருக்கோம். அதுல திமுக என்ன செய்திருக்கிறது, காமராசர் என்ன செய்திருக்கிறார், நீதி கட்சி என்ன செய்திருக்கிறது, அதிமுக என்ன செய்திருக்கிறது, எம்ஜிஆருடைய பங்களிப்பு என்ன, ஜெயலலிதா அம்மையாருடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு எல்லாருடைய பங்களிப்பையும் பேசிட்டோம். எங்களால இத்தனை விழுக்காடு கொண்டு வந்தோம், எங்களால இத்தனை விழுக்காடு கொண்டு வந்தோம்னு இப்ப அந்த ரெண்டு கட்சிகளும் சொன்னாங்க. நாமளும் அதை உறுதிப்படுத்தி பேசியிருக்கோம். இதுல ஒரு இடத்துலயாவது பாஜக இந்திய அளவுல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கோ, பட்டியலின மக்களுக்கோ, அருந்ததிய மக்களுக்கோ உள்ஒதுக்கீடு கொடுத்ததாகவோ, இடஒதுக்கீட்டு விழுக்காட்டை அதிகரித்ததாகவோ, அல்லது இடஒதுக்கீட்டை ஆதரித்து அவங்க கட்சி கூட்டத்துல தீர்மானம் போட்டு பேரணி நடத்தி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியதாகவோ, எதிர்கட்சியா இருக்கும்போது அந்த வேலையை செஞ்சதாகவோ, ஆளுங்கட்சியா இருக்கும்போது சட்டம் இயற்றியதாகவோ எந்த குறிப்பையும்
விபி சிங் அரசுக்கு ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு கொடுத்தது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு மேல என்ன வேண்டும்?
இந்த கதையெல்லாம் விடுங்க சார், இந்த கதையெல்லாம் விடுங்க. நான் பாஜக நேரடியாக ஆட்சியில் இருக்கும் போது அவர்கள்
திரு ஷானவாஸ், விபி சிங் அரசுக்கு ஆதரவு கொடுத்தது யார்?
விபி சிங் அரசை கவிழ்த்தது யார்? விபி சிங் அரசை வந்து 11 மாசத்திலே இல்லாமல் ஆக்கி சிதைச்சது யார்? அதெல்லாம் கேட்போமா? அப்போ நீங்க, நான் நேரடியா bjp யோட ஸ்டாண்ட கேக்குறேன். bjp நேரடியாக கொடுத்திருக்கிறதா? வாஜ்பாய் 5 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தார்ல, 10 ஆண்டுகள் மோடி ஆட்சியில் இருந்தார்ல, 15 ஆண்டுகள் நேரடியாக பாஜக ஆட்சியில் செய்யப்பட்ட இடஒதுக்கீடு தொடர்பான ஒரு சட்ட மசோதாவை காட்டுங்க. ஒரே ஒரு மசோதா இருக்கு, அது இடபிள்யூஎஸ் மசோதா. அப்போ பாஜக முற்பட்ட சமூகத்தினருக்கு பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு வந்து நிற்கிற கட்சி. அது பட்டியலின மக்களுக்கான உள்ஒதுக்கீட்டுக்கோ, பட்டியலின மக்களுக்கான விழுக்காட்டை அதிகரிப்பதற்கோ, பழங்குடியின மக்களுக்கான விழுக்காட்டை அதிகரிப்பதற்கோ, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான விழுக்காட்டை அதிகரிப்பதற்கோ ஒரு கிள்ளு தூக்கி கூட, ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத கட்சி. அது நிரூபணம் ஆயிடுச்சு. இங்கே அவங்களால அதை கிளைம் பண்ண முடியல. அப்படி ஒரு கருத்தை அவங்களால சொல்ல முடியல. ரெண்டாவது, நாங்க தான் அபிடவிட் போட்டோம், நாங்க எதிர்த்திருந்தா தீர்ப்பு எப்படி வந்திருக்கும்? எதிர்த்து தான் பாருங்களேன். நீங்க எதிர்த்திருக்க வேண்டியதான தைரியமான ஆள் தானே நீங்க. எதிர்த்து எழுத்தீங்களா? மருத்துவ மேற்படிப்பில் பிற்படுத்தப்பட்ட
சார், அது அப்படி எடுத்துக்க முடியுமா? அவங்க தான் ஆதரவான
எனக்கு வியப்பா இருக்கு.
இல்லங்க,
நிலைப்பாட்டை எடுத்துட்டாங்களே, உள்ளிட ஒதுக்கீட்டு கொடுப்பதற்கு சம்மதம் அப்படின்ற
இல்ல இது ஆளும் ஷானவாஸ் அவர்கள் பேசுறது எனக்கு ரொம்ப வியப்பா என்ன இருக்குன்னா,
இல்ல நான்
நிலைப்பாடை எடுத்துட்டாங்களே, அவங்கள ஏன் மறுபடியும்
ஒரு பட்டியலின
சொல்றேன்,
எதிர்வரிசையில நிக்க வைக்கிறீங்க?
சமூகத்தை சேர்ந்த, ஒரு தாழ்த்தப்பட்ட
நான் சொல்றேன்.
இல்ல ரமேஷ் சேதுராம், உங்களுக்கு மறுபடியும் நான் வாய்ப்பு தரேன்.
இனத்தை சமூகத்தை சேர்ந்தவரை வந்து பாஜக தரப்புல இருந்து ஒரு நிமிஷம், ஒரு பாஜக
ரமேஷ் சேதுராம் ஒரு கருத்தை முழுமையா சொல்லிட்டோம். ரமேஷ் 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 நான் மறுபடியும் உங்களுக்கு வாய்ப்பு தரேன், அவர் பேசி முடிச்சிட்டோம்.
சார்.
இல்ல அவர் பேசி முடிச்சிட்டோம், ஒருத்தர பேசி முடிச்சிட்டோம். திரு ஷானவாஸ் உங்க கருத்தை நிறைவு பண்ணுங்க.
அதாவதுங்க, மருத்துவ மேற்படிப்பில் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு தொடர்பான வழக்கு நீதிமன்றத்திற்கு போன போது ஒன்றிய அரசு ஆதரித்ததா எதிர்த்ததா சொல்லுங்க. அபிடவிட் வந்து ஆதரிச்சு போட்டாங்களா எதிர்த்து போட்டாங்களா? இது